உலகின் அதிவேக ரயில் என்பது சாமானிய ரயில்களைப் போல சக்கரங்கள் மூலம் இயங்காது, காந்த சக்தியின் மூலம் நகர்கின்றது. சீனாவினுடைய மேக்லெவ் ரயில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே அறிமுகமானது. மணிக்கு அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தையும் எட்டக்கூடியது. இது சில விமானங்களின் புறப்பாடு வேகத்தை விட வேகமானது. இந்த ரயில் சூப்பர் காந்தங்களை, அதாவது சூப்பர் கண்டக்டிங் மேக்னெட்ஸை பயன்படுத்தி தண்டவாளத்திலிருந்து சிறிது உயரத்திலே மிதக்கச் செய்கிறது. இதனால் ஃப்ரிக்ஷன் கிட்டத்தட்ட இல்லாத அளவுக்கு குறைகின்றது. எந்த உறையும் இல்லாததால் ரயில் மிகவும் மென்மையாக நின்று ஓடுகிறது மற்றும் குறைந்த சக்தியிலே அதிவேகத்தையும் அடைகின்றது. இந்த ரயிலை China Railway Rolling Stock Corporation உருவாக்கி இருக்கிறது. இது ஷாங்காய் முதல் ஹாங்சோ வரை முப்பது நிமிடங்களில் பயணிக்க முடியும். இது மண்ணில் இயங்கும் மிகச்சிறந்த பயண வழிமுறைகளில் ஒன்றாகவும் இருக்கின்றது. அதை போல உலக பயண முறையில் புதிய புரட்சிக்கான அடிப்படையை இது அமைக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.